அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய பெயரின் சிறப்புகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று எங்கும் பரவிய இயேசுவின் பெயர். சிலருடைய பெயர் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது, சிலருடைய பெயரை பலரும் அறிய மாட்டார்கள். சில நேரங்களில் நகைச்சுவையாக நாம் திரைப்படத்தில் பார்க்கிறோம், நான் யார் தெரியுமா, அவங்க பேரை சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்று சொன்னால் அவருக்கு மிக அவமானமாக போய்விடும். சிலர் நினைக்கிறார்கள் என்னுடைய பெயர் எல்லாருக்கும் தெரியும் என்று. ஆனால் எல்லாருக்கும் தெரியாமல் போய்விடும்போது நமக்கு அது சற்று தன்மான குறைவாக மாறிவிடுகிறது. ஆனால் உலகின் மாபெரும் ஆளுமைகள், மாபெரும் தலைவர்கள் தலைமுறை கடந்தும் நூற்றாண்டுகள் கடந்தும் அவர்களுடைய பெயர் எல்லாராலும் அறியப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நாம் பலரை சொல்லலாம். சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் இவர்களெல்லாம் உலகம் முழுவதும் அறிந்த பெயர்கள். இயேசுடைய பெயரும் அவ்வாறே எங்கும் பரவிய பெயர் என்று விவரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு நற்செய்தி ஆறு பதினான்கில் ஒரு வியப்பான ஒரு வாக்கியத்தை நாம் வாசிக்கின்றோம். இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. எவ்வளவு சிறப்பான ஒரு வாக்கியம் பாருங்கள். இயேசுவுடைய பெயர் எங்கும் பரவியது. காரணம், அவர் வல்ல செயல்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், அற்புதங்களை செய்தார். அவருடைய போதனைகள் புதிராக, புதிதாக, புரட்சியாக இருந்தன. எனவே அவரை பற்றிய செய்தி எல்லாருக்கும் சென்று பரவியது. அடிமை முதல் ஆண்டான் வரை, ஆள்வோர் முதல் ஏழை எளிய மக்கள் வரை எல்லாருக்கும் அவருடைய பெயர் தெரிந்திருந்தது. மார்க் சொல்கிறார், இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது, ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். ஆகவே அரசருக்கும் இந்த செய்தி சென்று சேர்கிறது. இயேசு என்னும் ஒரு மனிதர், ஒரு போதகர் வியப்பான செயல்களை செய்கிறார், புதிரான புதிதான வித்தியாசமான ஒரு போதகராக இருக்கிறார் என்கிற செய்தி ஏரோதுக்கும் சென்று சேர்ந்தது. எனவே அவர் யார், அவரை பற்றி பலரும் பேசினார்கள். யார் இவர்? இவர் எலியா என்றனர், இவர் ஒரு இறைவாக்கினர், இவர் யோவான் என்று ஏரோதை நினைத்தார். ஆகவே மார்க் நற்செய்தி இயேசுவுடைய பெயருக்கு தருகிற ஒரு சிறப்பு, இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. அன்று மட்டுமல்ல, இன்றும் உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு பெயராக இயேசுவின் திருப்பெயர் இயேசு விளங்குகிறது. நாமும் அந்த திருப்பெயரை போற்றி மகிழ்வோமாக. அந்த பெயரை சொல்லி இயேசுவை போற்றி நாம் ஆசிகளை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.